ஒரு சின்ன கேள்வி, சூரியன் ஒரு சூடப்பந்தா இருந்தா பூமி எவ்வளவு பெரியது இருக்கும்? ஒரு மெழுகு அளவு எப்ஷிமுக் மீட்டர் தூரத்துல உட்கார்ந்திருக்கும். அதுதான் நம்ம சூரிய குடும்பம். ரொம்ப பெருசு, எளிமையான விதிகள், நம்ப முடியாத தூரங்கள். இன்னைக்கு நான் இதை தெளிவா சொல்றேன், வேகமா, ஈஸியா. முதல்ல மையத்துல சூரியன். இது ஒரு பெரிய அணு உலை, ஹைட்ரஜனை ஹீலியமா மாற்றுது. இது வெளிச்சம், வெப்பம் தாருது, நம்ம சக்தி. Ninety nine point eight percent எல்லாம் சூரியன் தான். புதன் சின்னது, காற்றுல இல்லை, பகல்ல சுடும், ராத்திரியில உறைஞ்சு போகும். வெள்ளி பூமியோட நெருங்கிய இரட்டையன், அடர்த்தியான அமிலட்ட மேகங்கள், உருகும் மட்டு வெப்பம். பூமி திரம் நீர், சுவாசிக்க கூடிய காற்று, மாந்தப்புலம், நம்ம வீடு. செவ்வாய் சின்ன கிரகம், குளிர்ந்த பாலைவனங்கள், பெரிய எரிமலைகள், சிறுகோள் பட்டை கற்கள், குள்ள கிரகம் செரஸ், பெரும்பாலும் வெற்று இடம். வியாழன் ராஜா, இது ரொம்ப பெருசு. பெரிய சிவப்பு புள்ளி, ஒரு நூற்றாண்டுகளா இருக்கும் புயல், யூரோபா மாதிரி நிலைகள் இருக்கலாம். சனி வலயங்கள், கோடிக்கணக்கான பனித்துண்டுகள். டைட்டன் அதோட நிலா, மீத்தேன் ஏரிகள் இருக்கலாம். ஆச்சரியம் யுரேனஸ் ஒரு பனி ராட்சன், சாய்ந்திருக்கும். நெப்டியூன் ஆழமான நீலம், சூப்பர் சோனிக் காற்றுகள், தூரமா குளிர்ச்சியா இருக்கும். கைப்பர் பட்டை பனி எச்சங்கள். புளூட்டோ ஒரு குள்ள கிரகம், ஊர் மேகம், கோடிக்கணக்கான வால்மீன்கள், தொலைதூர் ஓட்டில். ஈர்ப்பிசை சூரியன் இழுக்குது, கிரகங்க அதில பார்த்து சொல்லுறதுதான். வேகமா போனா சிக்கி திரும்ப முடியாது, மெதுவா போனா உள்ளே வழும். வா எண்பது பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள தூரம். புதன் பாயிண்ட் ஃபோர் ஏயு, வியாழன் ஃபைவ் ஏயு, நெப்டியூன் தேர்ட்டி ஏயு. சூரியனிலிருந்து பூமிக்கு ஒளி வர சுமார் பாட் நிமிடங்கள். ஒரு நாள், ஒரு சுழற்சி, ஒரு வருடம் சூரியனை ஒரு முறை சுற்றுதல். பூமியின் சாய்வு எண்பத்தி த்ரீ பாயிண்ட் ஹம் டிகிரி. சூரிய ஒளியை மாத்தி பருவத்தை உருவாக்குது. வால்மீன்கள் அழுக்கு பனிப்பந்துகள், சூரியனில் அருகே சூடாகி வால் வர்றோம். விண்கற்கள் வானில எரிந்தால் ஒளிரும், விண்கல் தூண்டுகள் தரையிறங்கினா. சுருக்கம்: ஒரு நட்சத்திரம், எட்டு கிரகங்கள், புளூட்டோ போன்ற குள்ள கிரகங்கள், பாறை மற்றும் பனிப்பட்டைகள். இவை எல்லாம் ஈர்ப்பு விசையால் இயக்கப்படுகின்றன. இது சொல்லும் மேகத்திலிருந்து உருவானது. தூசி ஒன்று, பின்னர் உலகங்கள் உருவானது. அடுத்த முறை சூரியனை பார்க்கும்போது நீங்க ஒரு மலகு மேல இருக்கீங்க, நினைவில் வச்சுக்கோங்க. நல்லது, இப்போ போய் யாரையாவது ஆச்சரியப்படுத்துங்க.